வெளியில வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னார். ஆனா அவர் சொல்ற அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சொன்னார், பேசவே எனர்ஜி இல்லாம சொன்னாரு. அஹ் என்னன்னு கேட்டீங்கன்னா நேத்து சொல்லும் போது அவ்வளவு அந்த அவருடைய ஸ்பீச்லயே அந்த மகிழ்ச்சியா இருந்தது. அது அது மாதிரி ஒண்டர்ஃபுல்லான ப்ராடக்ட் சார். வாய்ப்பிற்கு நன்றி sir. Thank you very much sir.
Kidney stone சிரப்புனால கிடைச்ச ரிசல்ட் நிறைய இடங்கள்ல நிறைய டெஸ்டிமோனியல் இருக்கு. அற்புதமான product. Thank you Bala sir.
மென்மேலும் வளரணும் சார். Thank you sir.
கொடுத்துருக்கோம் சார். எங்கேயுமே வந்து பார்த்தா சின்ன மிஸ்டேக் கூட இல்லை. நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்காங்க. அது யூஸ் பண்ண பின்னாடி திரும்ப அந்த கிட்னி ஸ்டோன் சிரப்பு யூஸ் பண்ண பின்னாடி அவங்களுக்கு அந்த ஸ்டோன் ப்ராப்ளம் வராத அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு சார். அது மட்டும் இல்லை சார், நேற்று ரெண்டாயிரத்தி ஐநூறு பிவி.
எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருந்தீங்க சார், அருமையாக இருக்குது. ஆக்சுவலி என்னோட மிஸ்ஸஸ்க்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்து அது சரியாயிடுச்சு. ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இந்த மே ஜூனில் வெயில் அதிகமாக இருந்த காலத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு சார். நிறையா நம்ம டீம்லேயும் கொடுத்துருக்கேன், நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த தேர்ட்டி த்ரீ எசென்சியல்.
பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இருக்கு. ப்ரோவிஷன் யூஸ் பண்ணி வந்து பார்த்தா நிறைய பேருக்கு வந்து விஷன் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு. அப்புறம் டயபெட்டிக் கேர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது இன்னைக்கு கிட்னி சிரப்பு வந்து பாத்தீங்கன்னா நான் சாப்பிட்ருக்கேன். இதுக்கு முன்ன இருந்ததுக்கும் இப்போ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. மற்றபடி இப்போ அந்த.